டீக்கடை சாமியாரும் டிராக்டர் சாமியாரும் என்ற கதை குறித்து பார்க்கலாம். இந்த தலைப்புகள்லாம் பாருங்க, ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு மாதிரி ரொம்ப சாதாரணமா பெரிய புனைவெல்லாம் இல்லாம இருக்கும். டீ கடை சாமியார், இந்த தலைப்பே வந்து கதைக்குள்ள என்ன பத்தி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது குறித்த ஒரு அனுமானத்தை தரலாம். சாமியார்கள் அப்படின்னா சாமியார் பத்தி ஏதோ ஒரு கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் பார்ப்போம், படிப்போம். ஆனா கடவுள் நம்பிக்கை பத்தியோ இல்ல இந்த மூட நம்பிக்கை பத்தியோ இதுக்குள்ள அவரு பேசல. டீ கடையில ஒரு சாமியார் இருக்கிறாரு. டிராக்டர் சாமியார் அப்படிங்கிறவர் யாரு? டீ கடை சாமியாரும் டிராக்டர் சாமியார். டிராக்டர் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுத்துவோம்? வயல்ல விவசாயத்துக்காக பயன்படுத்துவோம். மாடுகளுக்கு பதிலாக இந்த டிராக்டர்களை பயன்படுத்தி நிலத்தை உழுவதற்காக பயன்படுத்துவோம். விவசாயத்தை பத்தி பேசுறாரு இந்த கதையில. குறிப்பா உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலையில பல நாடுகள்ல இருந்து வணிகம் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. இப்ப நம்முடைய உழைப்பு, உடல் உழைப்பு, அறிவு உழைப்பு இன்னைக்கு வரைக்கும் பல நாடுகளால் உறிஞ்சப்பட்டு கொண்டே வருது. நம்முடைய அறிவும் உழைப்பும் நம்ம நாட்டுக்கு பயன்படுத்தினா அது எவ்வளவு பெருமைக்குரியது. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழல் இன்னும் நமக்கு ஏற்படலை. இந்த கதையில வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வேதகிரி முதலியார் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் வந்து ஒரு பணியில இருக்கு. வெளிநாட்டுல ஒரு நிறுவனத்துக்காக இவர் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒரு சூழல் காரணமாக அவரு அந்த பணியில தொடர முடியாம தன்னோட கிராமத்துக்கு வந்து அம்மாவோட வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நாட்கள்ல மீண்டும் அந்த பணியில சேருவதற்கான முயற்சிகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் அவருக்கு இந்த கிராமத்து வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிக்குது. விவசாயத்து மேல ஒரு ஈடுபாடு வருது. ஒரு நிலையில அந்த வேலையை தூக்கி போட்டுட்டு விவசாயியாவே மாறிடுறார். அப்ப அந்த டீ கடை சாமியார் இந்த வேதகிரி முதலியாரை பார்த்து டிராக்டர் சாமியார் அப்படின்னு சொல்றார். அவ்வளவுதான் அந்த கதை. இந்த கதையில அவர் சொல்லக்கூடிய கருத்தை ஆழமாக பார்த்தால், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு ஒரு பாடல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா வளமும் நமக்குள்ளே இருக்கு. நம்ம ஏன் இன்னொருத்தட்ட போய் கை கட்டி அடிமையா வேலை பார்க்கணும்? நம்மளே முதலாளி. நம்முடைய வேலை நேரத்தை, நம்முடைய சுதந்திரத்தை நாமே தீர்மானிப்போம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை இந்த கதை நமக்கு தருகிறது. இது ரொம்ப நகைச்சுவையா ஜெயகாந்தன் தனக்கே உள்ள ஒரு பாணியில சொல்லியிருக்கிறார். இதுல பெரிய கதாபாத்திரங்கள் அப்படின்னா வேதகிரி முதலியார், டிராக்டர் சாமியார் அப்படின்னு கடைசியில நமக்கு ஒரு விவசாயியா முழு நேர விவசாயியாவே மாறிடுது. டீ கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு சாமியார். அவரு எப்பவுமே அவருடைய பேச்சு என்பது நகைச்சுவையோட, நையாண்டியோட, சுத்தி கூட்டத்துல இருக்கக்கூடியவங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேதகிரி முதலியார் தபால் பார்த்து வருவதற்காக பஸ்ஸை எதிர்நோக்கி போகிறார். காலை வெயில் சுரீர் என்று அடிக்கிறது. வீதியில் ஒரு நிழல் கூட இல்லை. இன்னும் கொஞ்ச நாளையில் தெருமண் பழுக்கிற மாதிரி காய ஆரம்பித்தது. இப்படி அன்றாடம் வேதகிரி முதலியாருடைய வாழ்க்கை என்னவாக இருக்கிறது? இந்த டீ கடைக்கு போக வேண்டியது, டீ குடிக்க வேண்டியது, தபாலுக்காக காத்திருக்க வேண்டியது, இப்படியே வந்து இந்த கதையுடைய போக்குல அவர் ஏன் தபாலுக்காக காத்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது, இவரு பெரிய வெள்ளைக்கார கம்பெனில வேலை பார்க்குறாராம்மா, 1000 ரூபாய் சம்பளமாமா அப்படின்னு சொல்லி அவரை பத்தி இந்த டீ கடை சாமியார் வரவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு தினசரி கடிதம் வருவதை டீக்கடை சாமியாரும் தபால் ரங்கசாமியும் கேலியாக புகழ்வார்கள். நல்ல வேளை கடிதம் ஆங்கிலத்தில் எழுதப்படுவதால் இவர் இங்கே வந்து சிக்கி கொண்டிருப்பதற்கான காரணம் என்று வரை அவர்கள் அறியாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஏன் இங்கே இருக்கிறாரு, அவருக்கு அங்கே என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அவரை பத்தி ரொம்ப பெருமையா நினைக்கிறாங்க. இல்லாவிட்டால் இன்னொருவருக்கு வருகிற கடிதம் ஆயிற்றே, அதை நாம் படிக்கலாகாது, என்ன எழுதியிருக்கிறது கடிதத்தில் என அனாவசியமாக தொலைக்க கூடாது என்கிற பட்டணத்து மிதப்பு எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது கற்பனையான சமாச்சாரங்களை கடிதத்திலிருந்து மொழிபெயர்த்து அவர்களை ஏமாற்றுவதற்குள் முதலியாருக்கு போதும் போதும் என்றாகிவிடும். எத்தனை நாளைக்கு தான் அதை மறைச்சு மறைச்சு வைக்கிறது, என்னைக்காவது ஒரு நாள் தெரியத்தானே போகுது. அவரும் எவ்வளவு சொல்லி பார்த்தார். ஒன்றும் முக்கியமான சமாச்சாரம் இல்லைங்க, நான் வரும்போது இந்த மாதிரி பையன்கிட்ட சொன்னேன் கடிதம் போடுறான்னு அதான் அப்படின்லாம் சொல்லி பார்த்தாரு. இருந்தாலும் ஆளாளுக்கு ஒவ்வொரு கற்பனைகளை எடுத்துக்கொண்டார்கள். டீ கடை சாமியார் இருக்காரு, அவர் மட்டும் இல்ல, வர்றா போற ஆள்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கூட்டம் சேர்த்து இதை பத்தி பேசுவார். அப்போது வேதகிரி முதலியாருக்கு ஏக பெருமையாகும் இவரை பத்தி. இவர் எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சவர் தெரியுமா, எவ்வளவு பெரிய கம்பெனில எவ்வளவு சம்பளத்துல வேலை பார்க்குறாரு தெரியுமா அப்படிலாம் பேசுவார். அப்போது மட்டும் வேதகிரி முதலியாருக்கு ஏக பெருமையாக இருக்கும். பிஏ என்பார். சாமியார் குரலை அடக்கி கேட்பார். முதலியாரே, எது பெருசு, எம்ஏவா பிஏவா அப்படின்னு கேட்பாரு. பெருசு என்ன பெருசு, எல்லாம் ஒரு கழுதை தான். வேலை கிடைச்சா மதிப்பு இந்த படிப்புக்கு. நான் அந்த காலத்துல இன்டர்மீடியேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பிஏ படிச்சுட்டு எத்தனை பேர் நம்ம கிட்ட கிளர்க்கா இருக்கான், அது கூட கிடைக்காமல் பாவம் எத்தனை பிள்ளைங்க கண்டக்டர் வேலை செய்யுதுங்க என்பா. இந்த மாதிரி வேலை வாய்ப்புக்கு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த போட்டித் தேர்வுகளுக்கு எத்தனை பேர் விண்ணப்பிக்கிறாங்க. சில ஆயிரம் பணியிடங்களுக்கு சில லட்சம் பேர் விண்ணப்பிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கோம் நம்ம. அப்ப தற்காலிகமாக ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு நிரந்தரமான வேலை, அதுவும் அரசு பணியாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நிலையில விண்ணப்பிக்கக்கூடிய நிலையெல்லாம் நம்மளை சுத்தி இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு அரசுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கணும்? வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய, அப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்காத ஒரு அரசு நிச்சயமாக ஒரு நல்லரசாக நாம் மதிக்க முடியாது. அந்நிய நிறுவனங்களுக்கு என்னெல்லாம் வசதிகளை செய்து கொடுக்குறாங்க, ஆனால் இங்கே வாழக்கூடிய படித்த பட்டதாரிகள் ஒரு தொழில் முனைவர் ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்கான வங்கி கடன்கள் எத்தனை பேர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இப்படி முதலியாருக்கு என்ன, பட்டணத்துல என்னங்க உத்தியோகம் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு வெள்ளைக்கார கம்பெனில மேனேஜர் உத்தியோகம் அப்படின்னு சொல்றாரு. இப்பவும் வெள்ளைக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, ஆனா கம்பெனி இருக்குது. என்னங்க சம்பளம்? இதெல்லாம் கேட்பது நாகரிக குறைச்சல் என்பது அந்த கிராமத்து வாசிகளுக்கு தெரியாது. டீக்கடை சாமியாருக்கு இதை பத்தி எல்லாம் பெருசா தெரியாது. எல்லாம் சேர்த்து 1200 ரூபாய் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு 1200 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய காசே இல்லை. ஆனா இன்னைக்கு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. கேட்டா என்ன வேலை பாக்குறீங்க? இந்த மாதிரி கன்சல்டன்சில இருக்கேன், பிபிஓல இருக்கேன், சாஃப்ட்வேர்ல இருக்கேன் அப்படிலாம் சொல்றாங்க. இப்ப இப்படிப்பட்ட நிறுவனங்கள் லட்சக்கணக்கில் ஊதியத்தை கொடுத்து கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளுகிறார்கள். கடைசி வரைக்கும் நாம நம்முடைய ஆற்றலையும் நேரத்தையும் செலவிட்டு விட்டு யாரோ பணக்காரராவதற்கு நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கும். பல இந்த ஐடி தொழில இருக்கவங்களாம் அதெல்லாம் விட்டுட்டு வந்து விவசாயம் பார்க்கக்கூடிய நிலையும் ஆங்காங்கே நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இதை பத்தியெல்லாம் அவர் அன்னைக்கே பேசியிருக்காரு அப்படிங்கிறது பெரிய வியப்பா இருக்கு. அன்னைக்கே இதெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். 1947ல பெரிய ஆங்கில பள்ளிக்கூடங்கள்லாம் இந்த மண்ணுல இல்லை. ஆனா இன்னைக்கு எவ்வளவு ஆங்கில பள்ளிக்கூடங்கள் இருக்கு, அதுலயுமே எத்தனை வகையான கல்வி முறைகள் இருக்கிறது, இத்தனை கல்விகளும் எதை பண்ணிட்டு இருக்கு? குமாஸ்தாக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. குமாஸ்தா கல்வின்னு பேர் இந்த கல்விக்கு பேர், மெக்காலே கல்விக்கு பேர். இப்போ அவங்க சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய, ஏன் எதுக்குன்னு கேட்காம செய்யக்கூடிய எந்திரங்களை, மனித எந்திரங்களை உருவாக்கக்கூடிய கல்விகளை தான் இன்றைய பணி செய்து கொண்டிருக்கிறது. இப்ப நாம் எல்லாம் அறியாமையுடன் பிறக்கிறோம், முட்டாள்கள் அல்ல. நாம் எல்லாம் அறியாமையுடன் பிறக்கிறோம், முட்டாள்களாக அல்ல. ஆனால் இந்த கல்வி நம்மை முட்டாளாக்குகிறது அப்படின்னு ஒரு கோட்டு உண்டு. அந்த மாதிரி இவரை பத்தி ஊருக்குள்ள பெரிய பெருமையா நினைச்சுக்கிறான். இவ்வளவு பெரிய கம்பெனில, வெள்ளக்கார கம்பெனில 1200 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கிறாராமா, இப்படிலாம் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த கதையில அவர் மனசுக்குள்ள நிறைய கேள்விகள், அந்த கிராமத்து வாழ்க்கையின் மீது ஈர்ப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ஓய் சாமியாரே, நான் மட்டும் எவ்வளவு நாளைக்கு ஐயா காட்டையும் மேட்டையும் கட்டிட்டு நிற்பேன்? என் பையன் அவளையும் அழைச்சுண்டு டில்லிக்கே வர சொல்லி ஒவ்வொரு தடவையும் எழுதுனான். நம்ம கோரை வாய்க்கால் கரை நஞ்சையும் நல்லாந்தோப்பையும் யாருக்காவது நல்ல விலை வந்தா கொடுத்துட்டு நாளைக்கே ரயில் ஏறிடுவேன் அப்படின்னு இந்த கதையில வரக்கூடிய சுப்பராம ஐயர் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் சொல்லுது. அப்படி சொல்லும்போது ஒரு மனசுக்குள்ள இருந்தது ஒரு கேள்வியா வெளிப்படுது. இந்தாங்க ஐயரே, யாருமே ஆள் இல்லைன்னு நீங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்களே, நானே 20,000 கொடுத்து உங்க சொத்துக்களை எல்லாம் வாங்கிட்டு பேசாம கிராமத்திலே டிக்கா போட்டாலும் போட்டுருவேன் என்ன சொல்லி வைத்தார் முதலியார். இப்போ ஒரு மனசுக்குள்ள இருந்தது இந்த மாதிரி வார்த்தைகளாக வெளிப்பட்டது. இப்படியே போய்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கடைசியில வேதகிரி முதலியார் ஒரு விவசாயியாக தன்னை உருமாற்றிக் கொள்கிறார் அப்படின்னு இந்த கதை முடியுது.
நான் இனிமே இங்கேதான் இருக்க போறேன். கண்டவன் கால்லையும் விழற மாதிரி பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்கிற உத்தியோக பெருமை போதும். ஏதோ ஒரு படம் 6.2ன்னு நினைக்கிறேன், வடிவேலு சத்யராஜ் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து பெயர்கள் எல்லாமே வேறு வேறு பெயர்களா இருக்கும். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு இந்த பேர்லாம் வாயில நுழையாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு என்ன பேர் பிடிக்குதோ அந்த பேர்ல வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர்கள் விழித்திருக்கக்கூடிய நேரத்துல நம்ம இரவு நேரத்துல விழிச்சிருக்கோம். அது நம்ம உடலுக்கு செய்யக்கூடிய பெரிய துரோகம். அப்ப பிபிஓல எல்லாம் அந்த மாதிரி பெரும்பாலும் இரவு நேரத்துல ஷிஃப்ட் அப்படிங்கிற பேர்ல நம்ம இரவு என்பது தூங்குறதுக்கான நேரம். இரவு நேரத்துல முழிச்சு பகல்ல தூங்கணும்னா உடல்ல பலவிதமான நோய்கள் வரும். ஆனா அதையெல்லாம் தாங்கி கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ பழகி கொண்டிருக்கிறோம். எனக்கு அது வேணாம். இந்த 1000 ரூபாய்க்கு இங்கேயே சம்பாதிக்கிற 100 ரூபாய் சமம். ஐயரே, இன்னைக்கே ரூபாய் 20,000 தர்றேன். நம்ம கோரை வாய்க்கால் நஞ்சையும் நல்லாந்தோப்பையும் என் பேர் கிரயம் பண்ணிரு. இனிமே எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு என்ன சொல்றாரு. அது முதலியாரே என இழுத்தார் ஐயா. அதெல்லாம் சொல்லப்படாது, டீ கடை சாமியார் தான் சாட்சி என சொல்லி கொண்டிருக்கும் போதே அம்மா நமஸ்காரம், சௌக்கியமா என கேட்டவாறே படியேறி கொண்டிருந்தார் டீ கடை சாமியார். அவர் கையில் ஒரு சீப்பு பேயன் பழம் இருந்தது. சாமியாரே, நீர்தான் சாட்சி என முதலியார் சொன்னதும் சாமியார் சிரித்தார். பிறகு முதலியாரே சொன்னார், நிச்சயம் சுப்பராமையர் வாக்கு தவற மாட்டார். அவர் இன்னும் பட்டணவாசி ஆகல அப்படின்னா பட்டணவாசிகள் எப்படிலாம் மாறிட்டாங்க அப்படிங்கிறதையும் பல இடங்கள்ல அவரு கேலி பண்ணிட்டு வர்றார். இப்போதெல்லாம் டீ கடை சாமியார் 1000 ரூபாய் தருகிற உத்தியோகத்தையும் பெண்டாட்டி பிள்ளைகளையும் பட்டணவாசத்தையும் உதறிவிட்டு தாய்க்கு துணையாக கிராமவாசத்தை தேர்ந்தெடுத்து சட்டை கூட அணியாமல் டிராக்டர் வைத்து உழுது விவசாயம் பார்க்கிற வேதகிரி முதலியாரை டிராக்டர் சாமியார் என அழைத்து சிரித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த கதை முடியுது. இந்த கதையில இருந்து நீங்க கிராமங்களுக்கும் நகரங்களுக்குமான வேறுபாடுகளையும் உலகமயமாக்கல் என்ற பெயர்ல நம்முடைய உழைப்பை சுரண்டக்கூடிய அந்நிய நிறுவனங்களையும் அதை தூக்கி போட்டுட்டு நம்ம ஏன் நம்ம சொந்த காலில் நிக்க முடியாது? இந்த உழைப்பு, இந்த 1000 ரூபாய் 100 ரூபாயும் என்ன வேறுபாடு? 1000 ரூபாய் சம்பாதிச்சாலுமே அது நம்ம தன்மானத்தை விட்டுட்டு நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம். அதே நேரம் நம்ம உழைத்தால் இந்த மண்ணு பொண்ணா கொட்டும். வள்ளுவர் கூட சொல்றாரு பாத்தீங்களா, இந்த நிலமகள் நகும் இளமென்று இருப்பாருக்கு. அதாவது என்னால முடியல அப்படின்னு சோம்பேறித்தனமா வேலை பார்க்காம இருக்கிறவங்களை பார்த்து நிலமகள் சிரிப்பாளாம். ஏன்னா இந்த மண்ணுக்குள்ள எவ்வளவு உழைப்பு கொட்டுறோமோ அந்த அளவுக்கு அது விளைச்சலை கொட்டும். அப்படிப்பட்ட இந்த மண்ணையே நம்ம இன்னைக்கு விஷமா மாத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது இந்த கதை வழியா நம்ம சிந்திக்க வேண்டிய